retrolux நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் KARTHICK. இன்னைக்கு காலையிலிருந்து ரொம்ப பரபரப்பான ஒரு செய்தியாக பார்க்கப்படுவது உள்துறை அமைச்சர் amitshah அவர்கள் கொடுத்த பேட்டி வந்து பெரிய பேசு பொருளை தமிழ்நாட்டில் உருவாக்கியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். டெல்லியில் அவர் கொடுத்த அந்த பேட்டி தமிழ் ஊடகங்களான தந்தி தொலைக்காட்சியாக இருக்கட்டும், தினமலருக்காக இருக்கட்டும், எல்லாத்துக்கும் அவர் கொடுத்த அந்த பேட்டி அப்படின்றது மிகப்பெரிய பேசுபொருள். காரணம் வந்து தேசிய ஜனநாயக கூட்டணி தமிழகத்தில் ஆட்சி அமைக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தை அவர் வந்து சொல்லியிருக்கார். இதை கடந்த முறை வந்து edappadi palanisamy அவர்களை பக்கத்தில் வச்சுக்கிட்டே கூட அவர் சொல்லியிருந்தார். கூட்டணியை உறுதிப்படுத்தும் போதும் இந்த வார்த்தையை அவர் சொல்லியிருந்தார், தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்கும். இப்போவும் அவர் தான் சொல்கிறாரு, தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்கும், அதில் பங்கெடுக்கும், அதில் பாஜகவும் பங்கெடுக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து ஒரு முதன்மைப்படுத்துகிறார். அது அவர் மட்டும் இல்லை, முன்னாள் தலைவர் annamalai அவர்கள் கூட அதை வந்து அவர் ஒருபடி மேலே போய் பாஜக தான் ஆட்சி அமைக்கும், பாஜக ஆட்சி தான் அப்படின்றத தான் அவரே சொல்கிறாரு. இங்கே எங்கே பிரச்சனை வருது அப்படின்னா, இந்த கூட்டணி என்ன ஆச்சுன்றதெல்லாம் நமக்கு ஃப்ளாஷ்பேக்லாம் தெரியும் இல்லையா? 2021 கூட்டணியில் இருந்தாங்க, அதற்கப்புறம் சில காலம் கழித்து பிரிஞ்சாங்க. அப்புறம் 2024 நாடாளுமன்ற தேர்தலில் ரெண்டு பேரும் பிரிஞ்சு தான் இருந்தாங்க. அப்போவும் edappadi palanisamy அவர்கள் வந்து மத்திய அரசையோ மோடி அவர்களையோ எந்த விதமான பேச்சும் பேசாமல் நேரடியாக திமுகவை மட்டுமே அட்டாக் பண்ணி அந்த தேர்தலை சந்தித்து எந்த ஒரு வெற்றியும் பெறாமல் 40க்கும் 0 அப்படின்ற ஒரு நிலை தான் தொடர்ந்தது. அதற்கு பிறகான அந்த 10 தோல்வி பழனிசாமி போன்ற வாசகங்கள்லாம் அவர் தொடர்ந்து அவரை துரத்திக்கிட்டே இருக்கு. அதன் விடாப்பிடியாக அடுத்த ஒரு விஷயம் தொடருது அப்படின்னா அதற்கு காரணம் அதிமுகவும் அந்த நிர்வாகிகளும் தலைமை தான் மிக முக்கியமான காரணம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். எங்கே பிரச்சனை இருக்குது அப்படின்றத நம்ம பேசுவோம். இந்த விஷயத்தை நம்ம வந்து ரெண்டாக பிரிச்சுக்கலாம். ஒன்று வந்து இந்த அதிமுக பாஜக கூட்டணி, இன்னொன்று வந்து இதை தமிழ்நாடும் இந்த ஊடகங்களும் எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த ரெண்டாக பிரித்து பார்க்கலாம். முதல்ல இந்த அதிமுக பாஜக தேசிய ஜனநாயக கூட்டணி, தமிழ்நாட்டில் தேசிய ஜனநாயக கூட்டணி தான் ஆட்சி அமைக்கும் அப்படின்னு சொல்லி amitshah அவர்கள் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கார். அதிமுக தலைமையில் தேசிய ஜனநாயக கூட்டணி தமிழ்நாட்டில் அப்படின்றார். அது கடந்த முறை வந்தப்ப சொன்னார். அப்போது edappadi அவர்களுக்கு வாய்ப்பு கூட வழங்கப்படலை, அவர் பேசுறதுக்கு அவருமே பேசவே இல்லை. ஒரு 5 நாள் கழித்து என்ன சொன்னார்னா, அதிமுக பாஜக கூட்டணி ஆட்சி அப்படின்னு சொல்றார். அப்படிதான் சொன்னதா amitshah அவர்கள் சொன்னதா edappadi அவர்கள் சொல்றார். சரி, அப்படியே நம்ம அதை எடுத்துக்கிட்டா கூட இப்போ அவர் சொல்லியிருக்கார் இல்லையா, அதற்கு முன்னாடி annamalai சொன்னது, இப்போ amitshah அவர்கள் சொல்லியிருக்கிறது. இதை வந்து நேரடியாக வந்து edappadi அவர்கள் தான் வந்து இதை விளக்கணும். யாருடைய ஆட்சி, யார் தலைமையின் கீழ் ஆட்சி? அவர் ஏற்கனவே சொல்லியிருக்காரு, தமிழ்நாட்டுக்கு edappadi, டெல்லிக்கு மோடி அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனால் அந்த வாதம் மறைந்து மறைந்து இப்போது என்டிஏ ஆட்சி தான், என்டிஏ கூட்டணி ஆட்சி தான் அப்படின்றத சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டியது அதிமுக தலைமையாக மட்டும்தான் இருக்கும்.
ஏன்னா ஒன்று edappadi palanisamy அவர்கள் சொல்லணும், இல்லை மிக முக்கியமான நிர்வாகிகள் KP Munusamy, அப்படி இல்லைன்னா SP Velumani அவர்கள் சொல்ல மாட்டார், மற்றவர்கள்லாம் வந்து சொல்லணும் அப்படின்றது மிக முக்கியமானது. இதெல்லாம் பேசுறதுக்காக தான் ஒரு நபர் அந்த கட்சியில் இருந்தார். ஜெயக்குமார் அப்படின்னு ஒரு நபர் இருந்தார். அவர் தான் மிக வலுவாக சொல்லிட்டு இருந்தார், அதிமுக பாஜக கூட்டணி கிடையவே கிடையாது அப்படின்றத. இது என்னுடைய கருத்து இல்லை, இது வந்து எங்கள் கட்சியினுடைய கருத்தை தான் நான் வந்து உங்ககிட்ட சொல்கிறேன் அப்படின்னு ரொம்ப ஆணித்தரமாக பேசிக்கிட்டு இருந்தார். ராயபுரம்ல நான் தோத்ததுக்கு காரணமே பாஜக தான் அப்படின்லாம் ரொம்ப ஆக்ரோஷமாக பேசியிருந்தார். அவருடைய பேச்சு தான் வந்து அதிமுகவுக்கு வந்து ஒரு பெனிஃபிட்டை கொடுத்துக்கிட்டு இருந்துச்சு. ஓகே, இவர் கரெக்டாக சொல்கிறாரு, இனிமேல் கிடையவே கிடையாதுன்னு சொல்லியிருந்தார். அந்த பேச்செல்லாம் வழக்கம் போல் அரசியலில் இதெல்லாம் கடந்து தான் போகணும் அப்படின்றதுனால மீண்டும் அதிமுக பாஜக கூட்டணி வந்துச்சு. அந்த கூட்டணி வந்ததுலேருந்து ஜெயக்குமார் அவர்கள் கிட்டத்தட்ட தலைமறைவு தான் அப்படின்ற அளவுக்கு தான் இருக்கார். என்ன காரணம்னு தெரியல. அது கட்சியை ஒதுக்கிட்டாங்களா இல்லை அவரே ஒதுங்கிட்டாரா அப்படின்றது முழுமையான காரணம் நமக்கு தெரியல. இதை வந்து தலைமை வந்து உறுதிப்படுத்தணும். ஏன்னா ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு விஷயம். edappadi palanisamy அவர்கள் சொல்லும்போது கூட அதிமுக தலைமையில் தான் கட்சி இது கூட்டணி அப்படின்னு தான் அவர் சொல்லணுமே தவிர கூட்டணி ஆட்சி இல்லை அப்படின்றத நேரடியாக வந்து தெளிவுபடுத்தணும். ஏன்னா எந்த அதிமுக நிர்வாகிகளும் சரி பாஜக நிர்வாகிகளும் சரி ஒரு குழப்பமான பதிலையே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதிமுக தலைமையில தான் ஆனால் கூட்டணி ஆட்சி தான், அதிமுக தலைமை தான் ஆனால் கூட்டணி ஆட்சி தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்படி சொல்லும்போது இயல்பாகவே ஒரு குழப்பம் வந்து அதிமுக தொண்டர்களுக்கும் இருக்குது, தமிழக மக்களுக்குமே இருக்குது. ஏன்னா யார் லீடர் அப்படின்றத இங்கே சொல்ல வேண்டிய கட்டாயம் இருக்குது. நமக்கெல்லாம் தெரியும் அதிமுக தான் தலைமை, அதன் கீழே தான் பாஜகலாம் கூட்டணியில் இருக்கும் அப்படின்றத. ஆனால் நம்ம ஊடகங்களில் பார்க்கும்போதும் சரி, வெளியிடங்களில் கேட்கும்போதும் சரி, இவங்க சொல்லக்கூடிய இந்த வார்த்தை அப்படின்றது ஒருவேளை இப்படி தான் இருக்குமோ, மோடி தலைமையில் தான் மோடி தான் ஆட்சி அமைக்க போகிறாரோ, என்டிஏ கூட்டணி தானோ, இது கூட்டணி ஆட்சி தானா, ஒருவேளை அதிமுக ஆட்சிக்கு வந்தால் இதெல்லாம் உள்ளே வந்துருமோ, பாஜக உள்ளே வந்துடும், பாஜகவுக்கும் அமைச்சரவையில் பங்கு இருக்கும் அப்படின்ற விஷயங்கள் இதை வந்து தெளிவுபடுத்த வேண்டியது பாஜகவும் சரி அதிமுகவும் சரி இரண்டுமே தெளிவுபடுத்தணும். பாஜக கண்டிப்பாக பண்ண மாட்டாங்க, ஏன்னா அவங்களுக்கு அதில் பெனிஃபிட் இருக்குன்றதுனால. ஆனால் அதிமுக இதை தெளிவுபடுத்தணும். குறிப்பாக edappadi palanisamy அவர்கள் தான் அதை தெளிவுபடுத்த வேண்டியிருக்கு. ஏன்னா எல்லா பிரச்சனையுமே அவரை நோக்கி தான் நகருது, எல்லாத்துக்கும் அவர் தான் பதில் சொல்ல வேண்டிய இடத்துல இருக்கார். ஏன்னா இந்த கூட்டணி அமைக்க மாட்டோம்னு சொன்னார், 2026லும் சரி 2036லும் சரி அமைக்க மாட்டோம்னு சொன்னார். ஆனால் அதற்கு மீறி அதற்கு மாறாக அதை ஒன்று அமைச்சிருக்காங்க. இது அரசியல், இது சாதாரண விஷயம்தான் என்றாலும் அவர் இப்போ இருக்கிற நிலைமைக்கு ஏகப்பட்ட பஞ்சாயத்துகளை அவர் சந்திச்சிட்டு இருக்காருன்றது நமக்கு தெரியும். தொடர்ந்து அந்த 2021 தோல்விக்கு பிறகு ஒற்றை தலைமை, ஓபிஎஸ் அவர்கள் வெளியேற்றம், டிடிவி தினகரனோடு உள்ள பிரச்சனைகள், பாஜகவோடு பஞ்சாயத்து அப்படின்னு ஏகப்பட்ட பிரச்சனைகள் அவரை சுற்றி இருந்துக்கிட்டே இருக்குது. அதே போல தான் இந்த கூட்டணி பஞ்சாயத்தும் அவருக்கு வந்திருக்கு. ஒரு விஷயம் பாஜக வந்து புரிஞ்சிக்காம செயல்படுறாங்களா, இல்லை இது இப்படி தான் நடக்கணும்னு அவங்க முடிவு பண்ணிட்டாங்களான்றது ஒரு மிகப்பெரிய கேள்வியாகவே இருக்குது. கூட்டணி ஆட்சி அப்படின்றத சொல்ல வேண்டியது தலைமையில் இருக்க வேண்டிய அதிமுக தான். ஆனால் அதை தொடர்ந்து டெல்லியில் நம்ம ஆட்சியில் இருக்கோன்ற ஒரே காரணத்துக்காக, இவங்க கூட்டணிக்கு ஒத்துக்கிட்டாங்கன்ற ஒரே காரணத்துக்காக அவங்கள எல்லா வகையிலும் சீண்டி பார்க்கறது பாஜகவுடைய வேலையாக இருக்குது. அதற்கு இடம் கொடுக்கறது அதிமுகவும் அதோடைய தலைமையும் தான். தலைமை கொஞ்சம் முன்னெடுத்து இல்லை இது இப்படி தான் அப்படின்றத சொன்னால் அது அடுத்த கட்டத்திற்கு நகராமல் பார்த்து கொள்ள முடியும். ஏன்னா ஒரு பக்கம் அதிமுகவில் இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்கள் பேசக்கூடிய பேச்சு இதெல்லாமே வந்து பெரிய பேசுபொருள் எடுத்து நாளொரு மீனி பொழுதொரு வண்ணமாகன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ராஜேந்திர பாலாஜி, செல்லூர் ராஜு இவங்கெல்லாம் வந்து செய்தியாளர் சந்திப்பில் vijay வந்துடுவார், விஜயை கூப்பிட்டுக்கிட்டு இருக்கோம், vijay வரணும் அப்படின்னு விஜய்க்காக தவம் கிடக்கிறாங்க அதிமுக காரர்கள் அப்படின்னு ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பாஜகவில் தமிழிசை சவுந்தரராஜன், நயினார் நாகேந்திரன் போன்றவங்கெல்லாம் ஒருமித்த கருத்துடையவர்கள்லாம் வரணும், தம்பி vijay வரணும் அப்படின்னு சொல்லி விஜய்க்காக தினந்தோறும் காத்துக்கிட்டு இருக்காங்க. அது ஒரு பக்கம். edappadi palanisamy அவர்கள் அதை மறைமுகமாக அந்த கூட்டணி பேச்சுவார்த்தை அதெல்லாம் ஒருவேளை நடத்திக்கிட்டு இருக்கலாம், இல்லை அதை தெரிஞ்சு அதனால இவங்க சொல்கிறாங்களா அவர் வந்துடணும் வருவார் அப்படின்னு. ஏன்னா amitshah அவர்களும் சொல்லும்போது vijay அவர்களை பற்றிய கேள்வி வரும்போது அதற்கு காலம் பதில் சொல்லும், சில காலத்தில் தெளிவு பிறக்கும் அப்படின்றாங்க. இதை வந்து நம்ம பின்னால் பேசுவோம். இந்த அதிமுக பாஜக தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பஞ்சாயத்து அப்படின்றது இந்த விஷயந்தான். இதை மீண்டும் மீண்டும் வந்து அதை பற்றியே பேச வேண்டிய நிர்பந்தத்தில் தான் அதிமுக இருக்குது. ஏன்னா அதிமுகவில் கூட்டணி அமைக்க வேண்டிய நிர்பந்தம் அவருக்கு இருக்குது. இன்னும் சொல்லக்கூடிய சின்ன கட்சிகளான தேமுதிக, பாமகவோட அவங்களுக்கு இன்னும் ஒரு உடன்பாடு ஏற்படலை. பாமகவில் தந்தைக்கும் மகனுக்கும் இருக்கக்கூடிய அந்த பிரச்சனை அதுவே இன்னும் முடியாமல் தொடர்ந்து தினம் தினம் ராமதாஸ் அவர்கள் ப்ரெஸ் மீட் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. இன்றைய தினம் கூட வந்து செல்வ பெருந்தகை வந்து அவர்களை சந்திச்சுட்டு போயிருக்காரு. ஒருவேளை அவர் திமுக பக்கம் போகிறாரா அப்படின்ற மாதிரியான செய்திகள் ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. இன்னொரு பக்கம் தேமுதிக ஜனவரியில தான் சொல்லுவோம் அப்படின்னு இருக்காங்க. ஏற்கனவே அவங்களுக்கு ராஜ்யசபா சீட் தரலன்ற கோபத்தில் ஒரு பக்கம் இருக்காங்க. ஆனாலும் அவங்க அதிமுக கூட்டணிக்கு தான் வருவாங்க, பாஜக அதிமுக கூட்டணிக்கு தான் வருவாங்கன்றதுல பெரிய சந்தேகம் இல்லைன்னா கூட ஒருவேளை வேறு ஏதேனும் மாற்றங்கள், ஏன்னா அரசியல் எது வேணால் நடக்கலாம் அப்படின்றதுனால அந்த மாற்றங்களில் ஒருவேளை இது நடந்துச்சுன்னா எது வேணாலும் சாத்தியம் அப்படின்றது இது ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. ஏன்னா இந்த அதிமுக அப்படின்ற கட்சியை பாஜக விழுங்கிரும்னு சொல்லி திருமாவளவன் அவர்கள் கூட வந்து சொல்கிறாரு. ஆனால் அவங்க கதை வேறையாக இருக்குது. பட் ஆனால் அவர் ஒரு தலைவர், மிக நீண்ட நெடிய அனுபவம் உள்ள ஒரு தலைவர் அப்படின்றதுனால அவர் சொல்கிறதையும் நம்ம கருத்தில் ஏற்றுக்கணும். அதிமுகவை கொஞ்சம் கொஞ்சமாக பாஜக விழுங்கி கொண்டிருக்கிறது அப்படின்றத முழுமையாக நம்ம வந்து ஒதுக்கி தள்ளிட முடியாது. ஆனால் அவர்கள்ட்ட சரண்டர் முழுமையாக அவங்கள கைப்பற்றலை, ஆனால் அவங்கள கண்ட்ரோலில் வச்சுருக்காங்கன்ற ஒரு பேச்சு எல்லா இடத்துலையுமே பரவி இருக்குது. இன்னொரு பக்கம் பொதுச் செயலாளர் பேரையே அவர் சொல்லலை, அதிமுகவின் அடுத்த முதலமைச்சர் அதிமுகவிலிருந்து தான் முதலமைச்சர் வருவார் அப்படின்னு சொன்னார். ஆனால் எடப்பாடி அவர்கள் பேரையே சொல்லலை அப்படின்னோடனே இது ஒரு பிரச்சனையா? அதிமுகவில் முதலமைச்சர் வேட்பாளர்னா எடப்பாடி தான் வருவார், வேற யார் வருவார்? வேற ஜெயக்குமாரை சொல்லுவாங்களா, KP முனுசாமியை சொல்லுவாங்களா, இல்லை SP வேலுமணியை சொல்லுவாங்களா? நேரடியாக சொன்னாலுமே edappadi palanisamy அவர்கள் தான் வரப்போகிறாரு அப்படின்றதுனால இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா எடுத்து பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இது வந்து அதிமுக பாஜகவுடைய அந்த கூட்டணி பற்றிய பிரச்சனை, கீழே ஜெல்லாகலைன்றது ஒரு பிரச்சனை, சேர்ந்து ஒரு போராட்டம் கூட இரண்டு கட்சிகளும் சேர்ந்து செய்யலை. இங்கே நயினார் நாகேந்திரன் ஒரு பதில் சொன்னார்னா அங்கே edappadi palanisamy ஒரு பதில் சொல்கிறாரு. இங்கே தமிழிசை சவுந்தரராஜன் ஒரு பதில் சொன்னாங்கன்னா அங்கே வேற ஒருத்தவங்க ஒரு பதில் சொல்கிறாங்க. இங்கே annamalai திடீர்னு வந்து ஒரு ட்விஸ்ட் அடித்து இது பாஜக ஆட்சி தான், 2026 கூட்டணி அமைந்தால் பாஜக ஆட்சி தான் அப்படின்னு சொல்லிட்டு போகிறார். இங்கே ஏகப்பட்ட குழப்பங்கள் இருக்குது. இந்த குழப்பங்களுக்கு விரைவில் தீர்வு காணலன்னா அது மிகப்பெரிய பிரச்சனையை அதிமுக தான் சந்திக்கும். இங்கே பாஜகவுக்கு எந்த லாஸும் கிடையாது, அதிமுகவுக்கு தான் அது பெரிய பெரிய நஷ்டத்தை ஏற்படுத்தும் 2026 தேர்தலுக்கு. இதனால் இதெல்லாம் சரி கட்ட வேண்டிய மிக முக்கியமான பிரச்சனைகள். தொடர்ந்து டெல்லியிலேருந்து அதை வலியுறுத்துகிறாங்க. அதை இங்கே இருக்கக்கூடிய அதிமுகவும் அதன் தலைமையும் கை கட்டி வேடிக்கை பார்த்து கொண்டிருக்குது. எந்த விதமான நேரடி பதில்கள் அதற்கு இதுவரைக்கும் இல்லை, ஒரு அறிக்கை கூட அதிலிருந்து அதற்கு இல்லை அப்படின்றது ரொம்ப வேடிக்கையாகவும் ரொம்ப அதிர்ச்சியான விஷயமாகவும் அதிமுக தொண்டர்களால் பார்க்கப்படுது. இது ஒரு புறம். இதை ஊடகங்கள் எப்படி பார்க்குது அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. இந்த amitshah அவர்களுடைய இந்த பேட்டியை வந்து ஒரு நிறைய கேள்விகளுக்கு நிறைய பதில்கள் கொடுத்துருந்தார். இந்த விஷயத்தில் குறிப்பாக இந்த அதிமுக பாஜகன்ற கூட்டணி தேசிய ஜனநாயக கூட்டணி அப்படின்றது தான் மைய பொருளாக மாறி இருக்கு. அதுதான் தலைப்புச் செய்திகள்லையுமே கூட வந்துருது. தந்தியில் வந்து தலைப்புச் செய்தியாக வந்தது. அதுதான் dmk IT wing எடுத்து போட்டிருந்தாங்க. தினமலர்லேயும் பெரிய கட்டுரையாக அதை கொடுத்துருந்தாங்க. எல்லா பத்திரிகைகள்லையுமே அது ஒரு பெரிய கட்டுரையாக வந்திருந்தது. அதில் நிறைய கேள்விகள் கேட்டிருந்தாங்க, நிறைய பதில்கள் கொடுத்துருந்தாரு. சட்டம் ஒழுங்கு இங்கே பிரச்சனையாக இருக்குது, நாங்கள் நிறைய நிதிகள் கொடுத்துருக்கோம், அந்த நிதிகள் வந்து சரிவர கையாளப்பட்டிருக்கா அப்படின்றது தெரியலை, நிறைய முதலீடுகள் இங்கே வந்து வரத்துக்கு பயப்படுறாங்க, இங்கே திமுகவுடைய இந்த அராஜக போக்கு இங்கே நடக்குதுன்னு அவர் திமுகவை நிறைய தாக்கி பேசியிருக்காரு. இதில் ஆச்சரியமான ஒரு விஷயம் என்னென்னா, பொதுவாக அமித்ஷாவோ இல்லை பாஜகவில் இருக்கக்கூடிய யாரோ ஒருவர் வந்து திமுகவை அட்டாக் பண்ணி பேசினா அதற்கான பதிலடி அப்படின்றது உடனடியாக இருக்கும். அவங்களுடைய dmk ஐடி விங்காக இருக்கட்டும், முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களாக இருக்கட்டும், இல்லை உதயநிதியாக இருக்கட்டும், யாராவது ஒருத்தர் வந்து உடனடியாக அதற்கு ஒரு பதில் கொடுத்துருவாங்க, எங்கேருந்தாவது ஒரு பதில் வந்துடும். ஆனால் இந்த தடவை அந்த மாதிரி எந்த பதிலும் வரலை. காரணம் என்னென்னா, மெயின் டார்கெட் அதிமுக பாஜக தேசிய ஜனநாயக கூட்டணி. யார் கூட்டணி? இந்த கூட்டணி தான் அதிமுக தலைமையில் உள்ள கூட்டணி, என்டிஏ தான் கூட்டணி, கூட்டணி ஆட்சி தான் அப்படின்ற விஷயத்தை தான் மைய பொருளை எடுத்து எல்லா சேனல்களும் அதை பற்றிய விவாதங்கள் தான் நடத்திக்கிட்டு இருக்காங்க. இது அதிமுக பாஜகவில் மட்டும்தான் இந்த பிரச்சனை இருக்கான்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லை. இது திமுக கூட்டணியிலும் இந்த பிரச்சனை இருக்குன்றதை நம்ம சேனலில் ரெகுலராக தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலேருந்து திருமாவளவன் அவர்களாக இருக்கட்டும், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியிலிருந்து இருக்கட்டும், மார்க்சிஸ்டாக இருக்கட்டும், வைகோ அவர்கள் கூட ஏதோ ஒரு பிரச்சனை அப்படின்றத தொடர்ந்து நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். உட்கட்சியிலேயே நிறைய பிரச்சனைகள் இருக்குன்றதையும் தொடர்ந்து நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். ஆனாலும் அதிமுக கூட்டணியில் மட்டும்தான் பிரச்சனை இருக்கிற மாதிரி தொடர்ந்து ஊடகங்கள் ஒரு பக்கமாகவே பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த பாஜக தான் உங்கள் தலைமையா, பாஜக கூட கூட்டணி ஆட்சி அமைக்க போறீங்களா, அடுத்து அங்கே ஆட்சி அமைஞ்சோன்னா யார் வேட்பாளர் அப்படின்னா ஒரு விஷயத்தை அவங்க உறுதிப்படுத்துகிறாங்க. அடுத்த ஆட்சி அப்போ அதிமுக ஆட்சி தானா, அப்போ அதை உறுதிப்படுத்திட்டீங்களா, அப்போ யார் முதலமைச்சர் வேட்பாளர் ஆக போகிறாங்கன்றது மட்டும்தான் சந்தேகமாக இருக்கா? இதில் இன்னொரு பிரச்சனைனா, ஊடகம் அடுத்து செய்யக்கூடிய ஒரு வேலை என்னவா இருக்கும்னா, edappadi palanisamy அவர்கள் பேரை சொல்லலை, அப்போனா அப்போ முதலமைச்சர் வேட்பாளர் யார்? உடனே வந்து செங்கோட்டையனை வந்து சொல்லுவாங்க. ஏன்னா கடந்த சில நாட்களில் சில மாதங்களுக்கு முன்பாக லைம் லைட்டில் இருந்தார் இல்லையா, அதனால் வந்து உடனே செங்கோட்டையனை வந்து முதலமைச்சர் வேட்பாளராக ஆக்க போகிறாங்க அப்படின்னு. இது எந்த வகையில் அது வந்து எடுத்துக்க முடியும்னு தெரியல. ஏன்னா செங்கோட்டையன் அவர்களை பற்றியும் தெரியும், என்னெல்லாம் நடந்துகிட்டு இருக்குன்றதும் தெரியும். பொதுவாகவே பாஜகவுக்கும் சரி மோடி அவர்களுக்கும் சரி, யார் வந்து வின்னிங்கில் இருக்காங்களோ அவங்கள தான் அவங்களுக்கு வந்து பிடிக்கும். ஏன் அவங்க ஓபிஎஸ்ஸை ஓரம் கட்டினாங்க, டிடிவி தினகரனுக்கு பெரிய முக்கியத்துவம் தரலை அப்படின்றதெல்லாம் அதை நம்ம பார்க்கும்போதே நல்லா தெரியும். ஏன் edappadi palanisamy அவர்களை வந்து வச்சுக்கிட்டு இருக்காங்க, மற்றவங்கள வந்து அவங்க வந்து பெருசாக எடுத்துக்கல அப்படின்றதுக்கான காரணம் அதுதான். ஏன்னா அவர் கண்ட்ரோலில் தான் கட்சி இருக்குது, அவர்கிட்ட தான் கட்சி இருக்குது. அதனால் edappadi palanisamy அவர்கள் தான், அவர் பேரை நேரடியாக amitshah அவர்கள் சொல்லலையே தவிர அவர் தான் முதலமைச்சர் வேட்பாளர். ஆனால் உடனே ஊடகம் என்ன பண்ணும், உடனே இவர்கிட்ட போயிடும், செங்கோட்டையன் அவர்கள்ட்ட போயிடும். செங்கோட்டையன் தான் அடுத்த முதலமைச்சரா, அவர் தான் அடுத்த பொதுச் செயலாளர் ஆக போகிறாரா அப்படின்னு பல யூகங்களை அவங்களே வந்து சொல்லுவாங்க. அடுத்து முதல் அதிமுக பாஜக கூட்டணியை பற்றி மட்டுமே பேச்சு இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கோம். இன்னும் பேசி இந்த வீடியோ வரத்துக்கு ஒரு 7-8 மணிக்கெல்லாம் ஆரம்பிச்சிருப்பாங்க. amitshah வந்து edappadi பெயரையே சொல்லலை, கூட்டணி ஆட்சின்னு தான் சொல்கிறாரு அப்படின்ற மாதிரியான வாதங்கள் இந்நேரத்துக்கு வர ஆரம்பிச்சிருக்கும். கூட்டணி ஆட்சி அப்படின்ற ஒரு விஷயம் வந்து தொடர்ந்து இங்கே தமிழகத்தில் இப்போ சமீப காலமாக வலியுறுத்தப்பட்டுட்டு தான் இருக்குது. அது திமுக கூட்டணியிலையும் வலியுறுத்தப்பட்டுக்கிட்டு தான் இருக்குது. திருமாவளவன் அவர்கள் உட்பட இந்த விஷயத்தை வந்து பேசிட்டு தான் இருக்கார். அவர் என்ன சொல்கிறாரு, இதெல்லாம் திரைமறைவில் பேச வேண்டியது, இதெல்லாம் ஓப்பனாக பேசக்கூடாது அப்படின்னு சொல்கிறாரு. அது எந்த வகையில் சாத்தியம்னு தெரியல. ஏன் அது திரைமறைவில் ரகசியமாக பேசப்படணுன்றதும் தெரியலை. ஆனால் ஒரு விஷயம் உறுதி, vijay அவர்கள் இந்த அரசியலுக்கு வந்ததுக்கு பிறகு அவர் சொன்ன அந்த ஆட்சி அதிகாரத்தில் பங்கு அப்படின்றதுக்கு அப்புறம் அது ரொம்ப காலமாக பேசப்பட்டுட்டு இருக்கு. ஆனால் அவர் பேசினதுக்கு அப்புறம் அது ஒரு பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. எல்லா கூட்டணியிலையும் அந்த பேச்சுவார்த்தை இப்போ அடிபட ஆரம்பிச்சிருக்கு. அதிமுக கூட்டணியிலையும் சரி, இப்போ அதிமுக கூட்டணியில் பாஜக அப்படி சொல்லுதுன்னா அடுத்து பாமகவும் அந்த கூட்டணியில் வருதுன்னா அவங்களும் அதை தான் சொல்லுவாங்க. அது திமுக கூட்டணியிலையும் இப்போ எதிரொலிக்க ஆரம்பிச்சிருக்கு. காங்கிரஸ்லேருந்து நிறைய குரல்கள் வர ஆரம்பிச்சிருக்கு. அவங்களுக்கு கடந்த முறை 25 தொகுதிகள் கொடுத்தாங்க. கண்டிப்பாக அது இந்த தடவை பத்தாது, அதிகமாக தான் கேட்பாங்க. அப்போ கேட்கும்பொழுது கண்டிப்பாக அதிகாரத்தில் பங்கு, ஓரிரு அமைச்சரவையில் பங்கு அப்படின்றத கேட்க தான் செய்வாங்க. திருமாவளவன் அவர்கள் கண்டிப்பாக கேட்க தான் போகிறார் அப்படின்ற செய்திகளும் ஒரு பக்கம் இருக்குது. ஆனால் அது எல்லாத்தையும் விட்டுட்டு அதிமுகவும் பாஜகவும் மட்டும்தான் இங்கே பிரச்சனை, அதிமுகவை வந்து பாஜக விழுங்கி கொண்டே இருக்கிறது, பாஜக தலைமையில் தான் நடக்கும் அப்படின்னு. நாளைக்கு என்ன வேணால் நடக்கலாம். பாஜகவை விட்டு அதிமுக வெளியேறலாம், அதிமுக வந்து வேறு ஏதாவது கட்சிகள் கூட கூட்டணி வைக்கலாம் அப்படின்னு கூட ஒரு வகையான நரேட்டிவ்ஸ், ஒரு வகையான செய்திகள் ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. ஏன்னா இந்த அமைதி தான் அதற்கெல்லாம் காரணமாக இருக்குது. ஊடகமும் இதே வேலையை தொடர்ந்து தான் அதை தான் செய்கிறாங்க. ஒரு பக்கம் மட்டுமே பேசுறது, அதிமுக பாஜக கூட்டணிகள் மட்டும்தான் பிரச்சனை, அவங்களுக்குள்ள இருக்கிற பிரச்சனையை மட்டுமே பேசுறது அப்படின்றது எந்த வகையான ஊடக அறம் அப்படின்றது தெரியலை. இருக்கிற எல்லா பிரச்சனையும் நீங்கள் பேசியிருக்கணும். ஆனால் ஒரு பக்கம் இந்த அதிமுக நடக்கக்கூடியது செங்கோட்டையன் பிரச்சனைகள், அதிமுக தலைவரை இழிவுபடுத்துகிற மாதிரியான விஷயங்கள், amitshah பேசக்கூடிய வார்த்தைகள், annamalai பேசிய வார்த்தைகள், இதை மட்டுமே வைத்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அதனால் என்ன நடக்கும் அப்படின்றத ஊடகம் வந்து ஒரு பக்கமாக செயல்படுற காரணத்தினால இது வந்து எப்படி போகும் அப்படின்றது தெரியலை, என்ன நடக்கும் அப்படின்றதும் யூகிக்க முடியல. இது கடந்த வருடங்களில் அதிமுக ஆட்சியில் இருக்கும்போது இதெல்லாம் நடந்திருக்கு. ஆனால் இந்த அளவுக்கு நடந்திருக்கான்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லை. இப்போ அது ரொம்ப அதிகமாக நடக்குது. என்ன செய்தி வரணும், இதெல்லாம் யார், இது எப்படி போகணும், யார் செய்யணும், யார் என்ன சொல்லணும் அப்படின்ற அளவுக்கு கண்ட்ரோலுக்கு கொண்டு வராங்கன்ற பேச்சு இருக்கு இல்லையா, அது கிட்டத்தட்ட உண்மைதானோ அப்படின்ற மாதிரியான தோற்றம் நமக்கு தோணுது. ஒருவேளை இப்போ நம்ம வரக்கூடிய செய்திகள், ஈவினிங்கில் நடக்கக்கூடிய அந்த டிபேட்ஸ் எல்லாமே இப்படி தான் இருக்கணும், இந்த கண்ட்ரோலில் தான் இருக்கணும், இதைத்தான் நீங்கள் பேசணும் அப்படின்ற விஷயங்கள்லாம் சொல்லும்போது நிஜமாவே அது உண்மைதான் போல் அப்படின்றது இப்போ நமக்கு தோண ஆரம்பிக்குது. கண்டிப்பாக இது அடுத்த கட்டத்துக்கு எப்படி போகும்? மீண்டும் அதிமுக பாஜக கூட்டணி பஞ்சாயத்து மட்டும்தான் பேச போகிறாங்களா? amitshah சொல்லக்கூடிய வார்த்தைகள் மட்டுமே வைத்து இங்கே அரசியல் நடக்க போதா? கண்டிப்பாக இன்றைக்கி நீங்கள் ஈவினிங் பாருங்கள், இந்த அதிமுக பாஜக சம்மந்தமான டிபேட் தான் நடக்கும். amitshah அதில் சொன்ன மற்ற விஷயங்கள் எதுவும் நடக்காது. திமுக அதற்கு பதில் சொல்லலை, அந்த விஷயங்கள் எதுவுமே அதில் நடக்காது. இது இந்த கூட்டணி, இந்த தேசிய ஜனநாயக கூட்டணி தான் ஆட்சி அமைக்கும்னு சொன்ன விஷயம் மட்டுமே இன்னும் ஒரு 2-3 நாட்களுக்கு கண்டிப்பாக போய்கிட்டே இருக்கும். அதை பற்றி மட்டுமே ஊடகங்களும் பேசும். அந்த போக்கை அவங்க மாற்றிக்கணுன்றது தான் நம்மளுடைய விருப்பமும். அதே போல் முன்னாடி சொன்ன மாதிரி edappadi palanisamy அவர்கள் இதில் வந்து நேரடியாக வந்து சில விஷயங்களை சொல்லணும். அதிமுக தலைமையில் தான் கூட்டணி அப்படின்னு சொன்னால் தான் அவங்க தொண்டர்களுமே வந்து ஓகே, நம்ம தலைமையில் தான் கூட்டணி அப்படின்றத உறுதிப்படுத்துகிறாங்க அப்படின்றத சொல்லணும். இதை டெல்லி தலைமைக்கு அவங்க உணர்த்த வேண்டிய கட்டாயத்தில் edappadi palanisamy அந்த கட்சியினரும் இருக்காங்க. ஏன்னா தொடர்ந்து அவங்க சொல்லக்கூடிய விஷயம் கூட்டணி ஆட்சி தான் அப்படின்றது. அது எந்த அளவுக்கு சாத்தியப்படும்னு தெரியலை. அது அதிமுக தலைமை என்ன முடிவு எடுக்கும்ன்றதும் தெரியலை. கண்டிப்பாக தொடர்ந்து பேசலாம். மிக்க மகிழ்ச்சி. நன்றி.